அண்ணா வணக்கம். வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி, வணக்கம். என்ன இன்னைக்கு என்ன எதுவும் புதுசா?
அதாவது இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு செய்தி தான். ஆஹ் அதாவது இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த செய்தியை நம்ம மக்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு பழமொழியில இருந்து ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பழமொழி நல்ல பழமொழி தானே?
உண்மையிலே தம்பிக்கு தெரிஞ்ச அது வந்து இந்த அவங்க கொண்டு வந்த திட்டத்துக்கு ஏற்ற பழமொழி தான்.
அப்படி இல்லை தம்பி, நீங்க சாதாரணமாவே கொஞ்சம் எடக்கு முடக்காதான் போவீங்க, அதனால கொஞ்சம்.
இல்ல இல்ல இல்ல, அந்த பழமொழியில ஏதாவது திருத்தம்னா அண்ணன் மூத்தவர் சொல்லுங்க, நான் தம்பி மாத்திக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது என்ன பழமொழியா பழமொழி நானு உள்ளதையும் போச்சு கோணவாயா.
ஏப்பா அது உள்ளதும் போச்சுடா கோணவாயா இல்லப்பா, உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணா.
ஆஹ் ஐயோ ஆமா, மன்னிச்சு மன்னிச்சுங்க. ஆஹ் உள்ளது ஆஹ் அது உள்ள உங்களை பார்த்தோன்னே அந்த புது புது வார்த்தைகளுக்கு நீங்க விளக்கம் கொண்டு வருவீங்க, அதனால அதை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
புது மொழி எடுத்துக்கோ.
சரி பரவாயில்ல.
என்ன பண்றது?
அது என்னன்னா, உள்ள அண்ணன் சொல்ற மாதிரி உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணா, இதுதான் அந்த பழமொழி. அதுக்கு ஏற்றாற் போல இன்னைக்கு ஒரு திட்டம் வந்திருக்கு. ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம்னு.
என்ன திட்டம்ப்பா அது?
அதாவதுன்னு நம்ம தமிழக அரசாங்கம் வந்து இந்த ஆண்டு பட்ஜெட் அந்த கூட்டத்தொடர்ல ஒரு சிறப்பான பெண்களுக்கு என்று ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை அமல்படுத்தினாங்க. அது இன்னைக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம்.
ஏன்பா ஏற்கனவே அவங்க நிறைய பெண்களுக்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்காங்க, அதுக்குள்ளேயே ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குது.
ஆமா,
ஆனா இது என்ன புதுசா ஒண்ணு வந்திருக்குது?
அந்த லிஸ்ட் தான் இதுல இருக்கு.
அட போச்சியா.
அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அதாவது ஆஹ் பெண்கள் மகளிர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க பெயர்ல அதை அசையா சொத்துக்களை பதிவு செய்யலாம்.
ஆமா
எவ்வளவு அந்த லிமிட், அந்த சொத்தோட லிமிடேஷன்ஸ் எவ்வளவுனா பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள சொத்துக்களை வந்து மகளிர் பெயர்ல பதிவு செய்யலாம்.
சரி, நல்ல விஷயமா தானே இருக்கு.
அதுல என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரு சதவீதம் வந்து பதிவு கட்டணம் குறைப்பு.
சரி ரைட்டு,
ஆமா, இதுல தம்பியோட டவுட் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம நம் தமிழக அரசாங்கம் வந்து தன்னோட தேர்தல் அறிக்கையில வந்து சொல்லப்பட்ட விஷயங்களை தாண்டி எக்ஸ்ட்ராடினரியா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி மக்கள் அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க. மக்கள் மத்தியில ஒரு கருத்து நிலவுது.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
என்ன
எப்பயுமே விளம்பரப்படுத்துறதுதான் இவங்களுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி.
தம்பியோட கேள்வி என்ன அப்படின்னா, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அதாவது நீங்க வந்து மகளிருக்கான ஊக்கத்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க இல்லையா, சிறப்பா சிறப்பா கொடுக்குறாங்க.
ரைட். ஆமா ஆமா, ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்க, பயங்கர சிறப்பா இருக்கு. அதுலயும் தானே ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க.
ஆஹ் அதாவது என்ன அப்படின்னா, அந்த மகளிருக்கான ஒரு ஊக்கத்தொகையில மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுல சில கண்டிஷன்ஸ் வச்சிருக்காங்க.
ஆமா
அந்த கண்டிஷன்ஸ்னா கட்டுப்பாடுகள். அதாவது அந்த யார் யார் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்களோ அவங்க பெயர்ல எந்த சொத்துக்களும் இருக்கக்கூடாது. அதாவது ஈவன் டூ வீலர் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தொகை கிடையாதுன்ற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, அதுக்கு பேரு தானே தகுதி வாய்ந்த மகளிர், தகுதி இல்லாத மகளிர்.
ஆஹ் அதே மாதிரி இப்ப இப்ப வந்து
இப்படி தான்பா பல குடும்பத்துல சண்டை இழுத்து விட்டாங்க.
அதேதான் அதேதான் இப்ப அதை பத்தி அங்க நல்லா உற்று கவனிக்க உற்று நோக்கணும்னே.
சரி,
என்னன்னா, இப்ப நம்ம வீட்டுல ஒரு ஒரு பொம்பளையாள் பேர்ல நம்ம ஒரு ஒரு நிலத்தை பதிகிறோம் அப்படின்னா, அவங்க பேர்ல இருக்க அந்த மகளிர் ஊக்கத்துக்கு ஆயிரம் ரூபாய் வந்து தொடருமா இல்ல தடை செய்யப்படுமா, இதுதான் கேட்டேன்.
ஆமா, இது சரியான கொஸ்டினா இருக்குது.
ஆஹ்
ஏன்னு கேட்டா அசையா சொத்து இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆயிரம் ரூபாய் எலிஜிபிலிட்டி போயிரும். அவங்க வந்து தகுதி இல்லாத மகளிர் ஆயிருவாங்க.
ஆஹ் கரெக்ட் கரெக்ட்.
அப்ப முன்னாடி தகுதியோட இருக்கவங்க பின்னாடி பதிஞ்சதுக்கு அப்புறம் தகுதி இல்லாம போயிருவாங்களா?
ஆமா, அப்ப நான் சொன்னது கரெக்ட் தானே? உள்ளதும் போச்சு ஆஹ் நல்ல கண்ணா.
நொல்லக்கண்ணா.
ஆமா, நன்றி, வணக்கம். முடிச்சனே?
டன்.
ஓகேவா? அது என்ன பழமொழியா? பழமொழி நானு உள்ளதையும் போச்சு கோணவாயா.
ஏப்பா அது உள்ளதும் போச்சுடா கோணவாயா இல்லப்பா, உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணா.
ஆ ஐயோ ஆமா, மன்னிச்சு மன்னிச்சுங்க. உள்ளது ஆஹ் அது உள்ள உங்களை பார்த்தோன்னே அந்த புது புது வார்த்தைகளுக்கு நீங்க விளக்கம் கொண்டு வருவீங்க, அதனால அதை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
புது மொழி எடுத்துக்கோ.
சரி, பரவாயில்ல.
என்ன பண்றது?
அது என்னன்னா, உள்ள அண்ணன் சொல்ற மாதிரி உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணா, இதுதான் அந்த பழமொழி. அதுக்கு ஏற்றாற் போல இன்னைக்கு ஒரு திட்டம் வந்திருக்கு. ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம்னு.
என்ன திட்டம்ப்பா அது?
அதாவதுன்னு நம்ம தமிழக அரசாங்கம் வந்து இந்த ஆண்டு பட்ஜெட் அந்த கூட்டத்தொடர்ல ஒரு சிறப்பான பெண்களுக்கு என்று ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை அமல்படுத்தினாங்க. அது இன்னைக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் பார்க்க போறோம்.
ஏன்பா ஏற்கனவே அவங்க நிறைய பெண்களுக்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்காங்க.
ஆமா,
அதுக்குள்ளேயே ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குது. ஆனா இது என்ன புதுசா ஒண்ணு வந்திருக்குது?
அந்த ட்விஸ்ட் தான் இதுல இருக்கு.
அட போச்சியா.
அதை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, அதாவது ஆஹ் பெண்கள் மகளிர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க பெயர்ல அதை அசையா சொத்துக்களை பதிவு செய்யலாம்.
ஆமா
எவ்வளவு அந்த லிமிட், அந்த சொத்தோட லிமிடேஷன்ஸ் எவ்வளவுனா பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள சொத்துக்களை வந்து மகளிர் பெயர்ல பதிவு செய்யலாம்.
சரி, நல்ல விஷயமா தானே இருக்கு.
அதுல என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரு சதவீதம் வந்து பதிவு கட்டணம் குறைப்பு.
சரி ரைட்டு,
ஆமா, இதுல தம்பியோட டவுட் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம நம் தமிழக அரசாங்கம் வந்து தன்னோட தேர்தல் அறிக்கையில வந்து சொல்லப்பட்ட விஷயங்களை தாண்டி எக்ஸ்ட்ராடினரியா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி மக்கள் அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க. மக்கள் மத்தியில ஒரு கருத்து நிலவுது.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
என்ன
எப்பயுமே விளம்பரப்படுத்துறதுதான் இவங்களுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி.
தம்பியோட கேள்வி என்ன அப்படின்னா, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அதாவது நீங்க வந்து மகளிருக்கான ஊக்கத்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க இல்லையா, சிறப்பா சிறப்பா கொடுக்குறாங்க.
ரைட். ஆமா ஆமா, ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்காங்க. பயங்கர சிறப்பா இருக்கு. அதுலயும் தானே ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க.
ஆஹ் அதாவது என்ன அப்படின்னா, அந்த மகளிருக்கான ஒரு ஊக்கத்தொகையில மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதுல சில கண்டிஷன்ஸ் வச்சிருக்காங்க.
ஆமா
அந்த கண்டிஷன்ஸ்னா கட்டுப்பாடுகள். அதாவது அந்த யார் யார் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்களோ அவங்க பெயர்ல எந்த சொத்துக்களும் இருக்கக்கூடாது. அதாவது ஈவன் டூ வீலர் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தொகை கிடையாதுன்ற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, அதுக்கு பேரு தானே தகுதி வாய்ந்த மகளிர், தகுதி இல்லாத மகளிர்.
ஆஹ் அதே மாதிரி இப்ப இப்போ வந்து
இப்படித்தான்பா பல குடும்பத்துல சண்டை இழுத்து விட்டாங்க.
அதேதான் அதேதான் இப்ப அதை பத்தி அங்க நல்லா உற்று கவனிக்க உற்று நோக்கணும்னு.
சரி,
என்னன்னா, இப்ப நம்ம வீட்டுல ஒரு ஒரு பொம்பளையாள் பேர்ல நம்ம ஒரு ஒரு நிலத்தை பதிகிறோம் அப்படின்னா, அவங்க பேர்ல இருக்க அந்த மகளிர் ஊக்கத்தொகைக்கு ஆயிரம் ரூபாய் வந்து தொடருமா இல்ல தடை செய்யப்படுமா? இதுதான் கேட்டேன்.
ஆமா, இது சரியான கொஸ்டினா இருக்குது.
ஆஹ்
ஏன்னு கேட்டா அசையா சொத்து இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆயிரம் ரூபாய் எலிஜிபிலிட்டி போயிரும். அவங்க வந்து தகுதி இல்லாத மகளிர் ஆயிருவாங்க.
ஆஹ் கரெக்ட் கரெக்ட்.
அப்ப முன்னாடி தகுதியோட இருக்கவங்க பின்னாடி பதிஞ்சதுக்கு அப்புறம் தகுதி இல்லாம போயிருவாங்களா?
ஆமா, அப்ப நான் சொன்னது கரெக்ட் தானே? உள்ளதும் போச்சு ஆஹ் நல்ல கண்ணா.
நொல்லக்கண்ணா.
ஆமா, நன்றி, வணக்கம். முடிச்சனே?
டன்.
ஓகேவா?